வல்லரக்க ராஜமன்ன அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா அநாதை ரட்சகா ஆபத்துக்கு உடையோனே ஈஸ்வரா இறைவா என்று இரு கரத்தெடுத்து ஈசனை அரக்கன் வணங்கி நிற்க.
பாலகா. ஆமா. நிக்க.
அப்பந்தான் ஆண்டவன் சிவபெருமா, நீதான் என்னை நினைத்து 12 வருட காலம் தவம் இருந்த அரக்கனா.
என்ன? ஆமா.
ஆண்டவா சிவபெருமானே, உங்களை நினைத்து நான் தான் 12 வருட காலமாக தவம் இருந்த வல்ல அரக்கன் நான் தான்.
சுவாமி, நான் தான், நான் தான்.
உடனே அந்த வல்லரக்க ராஜமன்னனை ஆண்டவன் சிவபெருமா,
ஆமா.
ஐயாவா மகனே வல்லரக்கா, வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
ஏழு
ஐயா என் மகனே வல்லரக்கா, என்னுடைய வார்த்தைகள் ஐயா அரக்கா உந்தன் தவம் போல் இந்த ஆண்டவனும் கண்டதில்லை.
அரகா ஏழு மாது இல்லை
ஏ வல்லரக்க ராஜமன்னா, நான் உன்னுடைய தவம் போல, ஐயா உன்னுடைய தவம் போல் இந்த உலகத்தில
ஆலே தவமாலே பார்த்ததில்லை.
என் மகனே வல்லரக்கா, என் மகனே எந்த வரம் வேணுமானா என்னிடத்தில் கேளுதாரே.
வல்லரகம் தாரே
கேட்ட கேட்ட வரங்கள் கிருபையுடன் சொன்ன சொன்ன வரங்களெல்லாம் சொன்ன சொன்ன ஆதி சொக்கேசா.
தாரணப்பூ வரங்களெல்லாம் தாரணப்பூ. ஏய் வாடியா வாடியா.
இப்படி ஆண்டவனும் சொன்ன போது அப்பா வல்லரக்க ராஜமன்ன, ஐயா ஆண்டவனே பகவானே, நீர் படைத்த நான் அல்லவோ ஐயா, உன்னுடைய அருளால ஐயா எனக்கு ஒரு குறையும் இல்லை. எனக்கு நாடு வேண்டாம் நகரம் வேண்டாம், எனக்கு நாடால வரமு வேண்டாம், ஐயா பொண்ணு வேண்டாம் பொருள் வேண்டாம், எனக்கு பொன்னால வரமு வேண்டாம், ஐயா மண்ணு வேண்டாம் மனையும் வேண்டாம், ஐயா மண்ணால வரமு வேண்டாம், ஆண்டவா சிவபெருமானே, நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாட்டால எனக்கு ஒரு வரம் வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், பொன்னால எனக்கு ஒரு வரம் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாமங்கியா.
என்ன என்ன வேண்டாம் வேண்டாம்.
அப்ப எதுக்குப்பா நீ தவம் இருந்து, எதற்காக தவம் இருந்த, என்கிட்ட எதுக்கு நீ என்ன வரம் வேங்க வந்த?
அதானே அதானே வந்த வந்த
பொண்ணு வேண்டாங்க, பொருள் வேண்டாங்க, பொன்னால வர வேண்டாமுங்க, மண்ணு வேண்டாங்க, மனம் வேண்டாங்க, மண்ணையால ஒரு வரம் வேண்டாமுங்கிய.
ஆமா வேண்டாம்னு சொல்லுதியப்பா.
அப்படி நீ வாங்க வந்த வர எந்த வரம் தான்?
வரந்தான் என்ன?
ஆண்டவா சிவபெருமானே, நான் வாங்க வந்த வரம் எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
ஆமா, எப்பேற்பட்ட வரம்?
ரொம்ப ஒரு சின்ன வரம்.
அதான சின்ன வரம் தான்.
அது சின்ன வரம்னா அது எந்த வரம் அப்பா
ஆமா, நீ தான் எடுத்து சொல்லணும்.
என்று ஆண்டவன் பகவான் கேட்க, அப்பந்தான் வல்லரக்க ராஜமன்னன் சொல்லுதான், ஆண்டவா சிவபெருமானே, கடுகளையும் சிறிய வரம்,
ஆமா, என்ன என்ன ஐயா வாரம் வாரம்
கடுகளையும் சிறிய வரம், சிறிய கடுகளையும்
வாரம் சிறிய வாரம்
கடவுள் நீங்க கொடுக்கணுமே,
கொடுக்கணுமே
கடுகளையும் கொடுக்கணுமே.
கொடுக்கணுமே.
அப்படியே கடுகளையும்
ஐயோ கடவுள் எங்க கொடுக்கணுமே.
ஐயா மிளகுலையும் மிளகுலையும் சிறிய வரம் முக்க நிற கொடுக்க வேண்டாம்.
அப்படி சொல்லு. ஆமா சொல்லு. ஆமோ ஐயா. ஆமா ஆமா.
சீரகத்தில் சிறிய வரம், சீரகத்தில் சிவனார் நீங்கள் கொடுக்கணுமே,
சிறிய வாரம் சிறிய வாரம் கொடுக்கணுமே
அது சிவனார் நீங்கள் கொடுக்கணுமே.
கொடுக்கணுமே. சிறகத்து
இப்படி அரக்கணவன் சொன்ன போது ஆண்டவன் பகவானும் என் மகனை வல்லரக்கா எள்ளுலையும் சிறியவர்
வானோ அரகா வாரம்
இந்த ஈசனுக்கு தெரியாதார்.
பாபு
ஐயா மேலகளையும் சிறியவர்
வாரம்
முக்கணருக்கு தெரியாதார்.
பாபு
எப்ப கடுகளையும் சிறியவர்
வாரம்
கடுகளையும் சிறியவர் இந்த கடவுளுக்கு தெரியாது.
பெரிய வாரம் பாபு.
ஆண்டவா, கடுகுலையும் சிறிய வரம் மிளகுலையும் சிறிய வரம்னு கேட்க சொன்னேனே, அது எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
என்ன என்ன? ஆமா, எப்பேற்பட்டவரும்.
அப்பேற்பட்ட வரத்தை நான் வாங்க வந்த வரத்தை சொல்லணுமே ஆனா உங்கள் மனைவியாகிய பார்வதி மேல எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆனா கொடுக்க வேண்டும்.
அப்படி பார்வதி மேல் சத்தியம் செய்து கொடுத்தீரையானா நான் வாங்க வந்த வரத்தை நான் சொல்லுவேன் என்று வல்லரக்கன் சொன்ன பொழுது ஆண்டவன் சிவபெருமா பார்வதி மேல் சத்தியமாக நீ கேட்டு வந்த வரத்தையும் தாரேன், மூத்த மகன் கணபதி மேல் சத்தியமா கட்டாயம் உனக்கு வரம் தாரேன், இளைய மகன் வடிவேலவன் மீது சத்தியமாக நீ எந்த வரம் கேட்டியோ அந்த வரத்தை நான் உனக்கு தரேனப்பா.
ஆமா ஆமையா. ஆமா, தாரேன் தாரேன்பா. ஆ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆமா, தாரேனப்பா.
காராமசு பால் கறந்த கடவுள் வரம் தாரேன், பச்சை தண்ணி கைவார்த்து பகவான் கண்டிப்பா உனக்கு வரம் தாரேன் என்று அந்த ஆண்டவன் பகவான் சொல்ல, அப்பந்தான் அரக்கனானவன் ஆண்டவா சிவபெருமானே, நான் வாங்க வந்த வரம் எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
ஆமா ஆமையா. ஆமா ஆமா. ஆ,
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே ஆண்டவனே பகவானே, அரக்கனோட வார்த்தைகள் காட்டி விரல் எடுத்து ஆண்டவனே யாரை நானும் நீட்டினால் அக்கினி அறியணுமே, சுண்டு விரல் தான் எடுத்து சுக்கேசா சூலகம் நீட்டினால் சுக்கு சுக்கா முண்டு விரல் எந்த திசை நீட்டினா மோதித்து பிடி பாம்பு விரல் எடுத்து பகவானே பச்சை மரம் தொட்டு பச்சை மரம் அதுல பத்தி தீ
பகவானே பகவானே மேலு உன்னைது. ஆமா ஆமா. நினைத்து நாளோ எனவே எடுத்து நீட்டினாலோ முடிக்க வேணும். எடுத்து உன்னை நினைத்து நீட்டாலோ தொட்டாலோ பிடிக்க வேணும்.
இந்த வாரம் தந்தா போதான்
தந்தா போதும்
இனிமே உள்ள வரமும் வேண்டாம்,
வரமோ வேண்டாம்.
சொன்ன வரம் தந்தா போதான்
தந்தா போதும்
சுவாமி வரம் எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம்.
ஆண்டவா, நான் சொன்ன வரத்தை தந்தா போதும், சுவாமி வரம் எனக்கு வேண்டாம்.
என்ன என்ன? வேண்டாம் வேண்டாம்.
நான் கேட்ட வரத்தை கொடுத்தா போதும், கடவுள் நீங்க சொன்ன வரம் எனக்கு வேண்டாம்.
ஆமா, வேண்டாம்.
அட சண்டாளா, அங்கிருந்து வந்த எள்ளுல சிறிய வரம் மிளகுல சிறிய வரம் ஜீரகத்துல சிறிய வரம்னு கேட்டிய,
என்ன என்ன? ஆமா, கேட்டிய கேட்டியப்பா.
அப்பமே நான் யோசிச்சிருக்கணும்.
அதானே.
என் மனைவியாகப்பட்ட பார்வதி மேல் சத்தியம் கேட்டிய, நானும் புத்தி கட்டவும் படக்கு படக்குன்னு சத்தியம் செய்து கொடுத்துட்டேன்.
ஆமா,
அதனால அரக்கனுக்கு நல்லதை சொல்லி பார்ப்போம்.
ஆமா.
இவன் நல்லவனா இருந்தா நல்லதை சொன்னா கேட்பான், கெட்டு போறவனுக்கு எட்டு புத்தி.
கேப்பான் கேப்பான். ஆமா.
அதனால நல்லதை சொல்லி பார்ப்போம், கேட்டா கேட்கலாட்டா கேட்கலாட்டா போறான்.
சரி. ஆமா, முரணனுக்கு முட்டியில மூளை, அவன் அப்படித்தான் யோசிப்பான்.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமான் அந்த வல்லரக்க ராஜமகனும், ஐயா என் மகனே வல்லரக்கா, எத்தனையோ வரம் இருக்க எரிக்கு வரம் கேட்கலாம், ஐயா கோடி வரம் இருக்க நீ கொடிய வரம் கேட்கலாம்,
என்ன? ஆமா. அழகா இருக்கு. ஆமோ. ஆமோ.
ஆல வரம் கேளுதான் யாரக்கா மாலை வரம் கேளாத,
ஆரே. ஆபோ.
இருக்க வரம் கேளுதார்
ஆரே.
நீ எரிக்க வரம் கேளாத.
ஆபோ.
ஏ என் மகனே வல்லரக்கா, அந்த ராவண ஆண்டுவார் தென் இலங்காபுரி உனக்குத்தார்,
ஆரோ. ஆரே.
ஹரிராமன் ஆண்டுவார் அந்த அயோத்திய உனக்குத்தார்.
ஆரோ. ஆரே.
ஏ என் மகனே வல்லரக்கா, யாரக்கா அந்த யமலோகத்தை உனக்குத்தாரேன், யமபாதம் யமசூலம் உனக்கு என்ன வரம் கேட்டாலும் தாரேன், ஆனா எரிக்கும் வரத்தை மட்டும் நீ கேட்காதப்பா.
என்ன என்ன? வேண்டாம் எனக்கு. ஆமா. ஆமாப்போ. ஆ.
சண்முகனார் வேலும் தாரேன், எத்தனை வரம் கேட்டாலும் உனக்கு தாரேன், ஆனா இந்த அக்னி வரத்தை மட்டும் கேட்காத என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்ல, இவன் நல்லவனா இருந்தா கேட்டிருப்பான்.
ஆமா. தாரேன் தாரேன் சொல்ல. அதானே.
என்னைக்குமே நீ மாப்பிள்ளையா இருக்க உனக்கு மார்க்கண்டே வரம் தாரண்டே, அந்த வரம் வேணுமா?
ஆ. வேண்டாம், அதுவும் வேண்டாம்.
அழகா மாப்பிள்ளையா இருக்கலாம், என்றைக்கும் 16 வயசு இளமையா இருக்கும், அந்த வரமும் வேண்டாமா?
அதானே. ஆமா. அந்த வரமும் வேண்டாம்.
இவன் நல்லவனா இருந்தா நல்ல வரத்தை கேட்டிருப்பான்.
சரி.
ஆணை வரும் முன்னால், மணி ஓசை வரும் முன்னால், கேடு வரும் முன்னால், கெட்ட புத்தி வரும் முன்னால்.
ஆமா. முன்னாள். ஆமா. முன்னாள்.
ஆண்டவா சிவபெருமானே, நான் வாங்க வந்த வரத்தை மட்டும் நீங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, சத்தியத்தை மறந்துட்டீரா?
என்ன என்ன? ஆமா. மறந்துட்டீர் ஐயா.
பூலோகத்தில சென்று பகவான் ஒரு புழுமணி மனுஷன் சொல்லி நம்ம போஸ்ட் அடிச்சு உமக்கு ஒட்டிடுவோம் ஐயா
ஆமா.
என்று அரக்கன் சொன்ன பொழுது, அப்பந்தான் ஆண்டவன் பகவான் நினைச்சு பார்த்தாரு, இது என்னத்துக்கு நம்ம வம்பு, இவனுக்கு வரத்தை கொடுக்கும் பொழுது சாபத்தையும் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்ற அரச மன்னனுக்கு அந்த வல்லரக்க ராஜதனுக்கு ஆண்டவன் பகவான் வரத்தை கொடுக்கும் பொழுது சாபத்தை எப்படி கொடுக்கிறார்?
சரி. என்ன? அதானே. ஆமா. என்னய்யா? எப்படி?
தந்தேன் தந்தேன் நடாவல்
வல்லரகா ரகா தந்தேனடா
வல்லர தாரணியில் கேட்ட வரான், தாரணியில் கேட்ட வரான்.
தந்தேனடா.
வல்லரகா. ஆமா.
கொடுத்தேன் கொடுத்தேனடா
வல்லரகா.
வல்லர உலகத்தில் ஆளும் வரான்,
ரகா. கொடுத்தேனடா.
உலகத்தில் ஆளும் வரான்.
கொடுத்தேனடா.
அப்படியே
வல்லரகா. கொடுத்தேனடா.
நீ தந்த வாரத்துக்கு தவ கொடுமை செய்தியானா,
அந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தியானா
தந்த வாரத்தால தாரணியில்
வாண்டிடுவாயே.
கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைய
செய்தியானா
கொடுத்த வாரத்தால உலகத்தில்
வாண்டிடுவாயே.
தருமந்த வெறி நீயோ நடந்தியா நடந்தியா தந்த வாரம் நிச்சயமா,
செய்யானா எரிக்குமேடா.
தந்த வாரம் நிச்சயமாய்
அழிக்குமேடா. தந்தையானா.
வாரம் வாங்கும் மட்டும் வணங்கினா வாங்க வேணால் நிமிர்ந்து நின்னா ஐயா அஞ்சு நின்ன வல்லரக்க ஒரு ஆன போல இளைந்தறி பூனை போல இருந்தவாள் ஒரு புலி பாய்ச்சல் பாய்வாள் எறும்பு போல இருந்தவாள் சிங்கம் போல துள்ளுதான் ஐயமான போல இருந்தவன் ஒரு மலை போல இழந்தறி அவன் போறமனு சொல்லலை போயிட்டு வாரமனு அவன் சொல்லாமல் புரியா அரக்க சொல்லாமல் புரியா ஐயா வாரானே வல்லர.
வாவி
போறமனும் சொல்லல, போயிட்டு வாரமனும் சொல்லல, சொல்லாம புரியாம அரக்க வாரான்.
ஆமா. வாரான வாரான
வரம் வாங்கு மட்டும் வணங்கி நின்னா வாங்கி அப்படின்னா நிமிர்ந்து நிக்கான்.
நிமிர்ந்து நிக்கான்.
யாரும் ஒரு மனுஷனுக்கு காரியம் ஆகணும்னா காக்கா காலை கூட பிடிப்பாங்க பத்தியில.
ஆமா.